உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமனையில பல்லாண்டு காலம் தனக்குன்னு ஒரு தனி இடம் பிடிச்ச மருத்துவமனை வேலூர் CMC. இந்த மருத்துவமனையோட வரலாறு என்ன, பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இன்னைக்கு கண்ணம்மா டைரியில தெரிஞ்சுக்கலாம். இந்த CMC மருத்துவமனைக்கு பின்னாடி ஒரு பெண் தான் இருக்காங்க. 1890ஆம் ஆண்டு ஐடா சோஃபியா ஸ்கடர் ஒரு 20 வயது அமெரிக்க பெண்மணி. இவங்களுக்கு அவ்வளவா மருத்துவமனையில ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, மருத்துவமனை உருவாக்கணும்னோ இல்லை தான் ஒரு மருத்துவர் ஆகணும்னோ அவங்க நினச்சதே இல்லை. ஆனால் அவங்களுடைய அப்பா ஒரு டாக்டர். தன் அப்பாவை பார்க்கறதுக்காகவும் நோய்வாய்ப்பட்டிருந்த தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காகவும் அவங்களுடைய லீவ் டேஸில் இந்தியாவுக்கு வராங்க. அப்போது ஒரு நாள் அவங்க பார்த்த ஒரு விஷயம்தான் அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னோ அவங்க ஒரு டாக்டர் ஆகணும்னு அவங்களுக்கு தூண்ட ஆரம்பிச்சது. அவங்க அப்பா எத்தனையோ முறை தன்னுடைய மகள்கிட்ட நீ ஒரு டாக்டர் ஆகணும், உன்னோட சேவை கண்டிப்பாக இந்தியாவில் தேவைன்னு சொன்னா கூட அது எல்லாத்தையுமே பொருட்படுத்தாத ஸ்கடர் ஒரு நாள் அவங்க பார்த்த அந்த விஷயம் மனசுல ரொம்பவே நெருடலா பதிய ஆரம்பிச்சுது. அது என்ன விஷயம் தானே யோசிக்கிறீங்க? ஒரு நாள் நைட்டு அவங்களுடைய அப்பா கிட்ட மருத்துவத்துக்கு 3 பேர் அட்மிட் ஆகியிருந்தாங்க. ஒரு முஸ்லீம், 2 ஹிந்துஸ். அவங்களுடைய மனைவிக்கு கர்ப்பகாலம், அதாவது பிரசவ வலி வந்துருச்சு, யாராவது சிகிச்சை கொடுக்கணும்னு கொண்டு வந்து சேர்த்திருந்தாங்க. ஆனா ஸ்கடருடைய அப்பா எவ்வளவு சொல்லியும் அவரை மருத்துவம் பார்க்க அனுமதிக்கல. ஏன்னா அப்ப இருந்த காலகட்டத்துல பெண்களுக்கு பெண்கள் மட்டும்தான் வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு தாழ்மையான கருத்து இருந்துச்சு. ஐடாவுடைய அப்பாவால எதையுமே செய்ய முடியல. ஐடாவும் எந்த ஒரு மருத்துவ பணியும் செய்ய முடியாத ஒரு நிலை. அதுக்கப்புறமா தான் முடிவு பண்ணாங்க, கண்டிப்பா நான் மருத்துவம் படிச்சே ஆகணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்னோட சேவை தேவைன்னு அவங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சது. 1899 கார்னல் மருத்துவக் கல்லூரியில பெண்களை ஏத்துக்கிட்ட முதல் வகுப்புல பட்டம் பெற்று மருத்துவரா அமெரிக்கா திரும்பினாங்க. டாக்டர் ஸ்கடர் இந்தியாவுக்கு திரும்பி தன்னோட பணியையும் தொடங்க ஆரம்பிச்சாங்க. இறந்த தன்னோட மனைவியை நினைவு கூற விரும்பிய ஒருவர்கிட்ட இருந்து $10,000 அப்படின்னு ஒரு சின்ன அன்பளிப்போட உடனடியா ஒரு படுக்கை கிளினிக்கை திறந்து சுகாதார பாதுகாப்புக்கு வேற இடம் இல்லாத உள்ளூர் பெண்களுக்கு மருத்துவ உதவியும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. 1902 40 படுக்கைகள் கொண்ட மேரி டெஃபர்ஷல் நினைவு மருத்துவமனையா திறக்கப்பட்டுச்சு. இது ஐடாவுடைய பார்வையை உணர தொடங்குனது. மதம் இல்ல பணம் செலுத்துற திறன் இது எதையுமே பொருட்படுத்தாம ஆண்கள் செய்த தரமான இரக்கமுள்ள சுகாதார பாதுகாப்பை பெண்களுக்கும் வழங்கணும்னு நிறையவே ஆசைப்பட்ட ஒரு பெண்மணி. அந்த காலகட்டத்துல பெண்கள் மருத்துவம் பார்க்கறதோ இல்ல பெண்கள் கிட்ட மருத்துவம் பார்க்கறதோ ரொம்பவே எளிமை கிடையாது.
தன்னுடைய வாழ்க்கைய இந்த யோசனைக்காக மட்டுமே அர்ப்பணிச்சு வாழ்ந்த பெண் தான் ஐடா. அது மட்டும் இல்லாம அவருடைய மரபு தன்னுடைய நோக்கத்துல சேர மக்களை ஊக்குவிச்சவும் செஞ்சது. அந்த சிறிய மருத்துவமனை வேலூர்ல இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மருத்துவ கல்லூரியா வளர்ந்திருக்கு. ஒரு சின்ன மருத்துவமனையா உருவாக்கப்பட்ட CMC இன்னைக்கு 2 மில்லியனுக்கும் அதிகமான நோயாளிகளை பராமரிக்குது. ஒவ்வொரு வருஷமும் 1000 மருத்துவர்கள், செவிலியர்கள், பிற மருத்துவ நிபுணர்களுக்கு பயிற்சி அளிக்குது. கிட்டத்தட்ட 3 தலைமுறைக்கு மேல மருத்துவ சேவையை CMC ரொம்ப சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய முதல் நர்சிங் கல்லூரி 1946 தொடங்கப்பட்டுச்சு. வெற்றிகரமான திறந்த இதய அறுவை சிகிச்சை 1961 இந்த CMCயால செய்ய முடிஞ்சது. இது இவங்களுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நடுத்தர காது நுண் அறுவை சிகிச்சை, மறுவாழ்வு நிறுவனம், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை, அது மட்டும் இல்லாம வெற்றிகரமா ABO இணக்கமற்ற சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைன்னு அவங்களுடைய வெற்றிகள் அதிகமாகிட்டே போணுச்சு. தொழுநோயாளிகளுக்கு மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை பண்ண பிறகு CMC அடுத்த கட்டத்துக்கு முன்னேற ஆரம்பிச்சது. தெற்காசியாவிலேயே நரம்பியல் அறிவியல் துறை இங்கேதான் இருக்கு. டிரான்செப்டல் கரோடிட் ஸ்டென்டிங் முறையும் இங்கே தான் இருக்கு. இந்த மாதிரி CMCயோட நிறைய விஷயங்கள் மக்கள் மத்தியில இன்னும் நிறைய மருத்துவ சேவைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அண்ட் CMC மக்கள் மத்தியில ஒரு பெரிய மருத்துவமனை அப்படிங்கிற பேர்ல இன்னை வரையும் கொஞ்சம் கூட தரம் கீழே குறையல அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மருத்துவ சேவையை கொடுக்கணும்னு நினைச்ச ஐடா ஸ்கடரோட அந்த ஆசை இப்போ பல மில்லியன் மக்களுக்கு தன்னுடைய மருத்துவ சேவையை பல தலைமுறைகள் கடந்தும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது கண்டிப்பா ஐடா ஸ்கடர் மேல நம்ம எல்லாருக்கும் பெரிய மரியாதை வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ஒரு ஸ்டோரியோட சந்திக்கலாம். Thank you.